சிவகண்டி சென்னை அசமி இன்னைக்கு நம்ம அமுத சுரபியுடைய வகுப்புல வெண்பா அப்படிங்கிற தலைப்புல இலக்கண வகுப்பாக நான்காவது நாளாக நான்காவது வகுப்பாக பாக்குறோம் தொடர்ந்து வகுப்புல பாத்துருப்பீங்க ஓகேங்களா அதுக்கு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வகுப்பாக ஓ என் கவிஞரை அடுத்தாக பழமை பாராயோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கும் இலக்கியம் எதுவும் இலக்கியம் வகுப்புல பாத்துருப்பீங்க இன்னைக்கு நம்ம வெண்பா அப்படிங்கிற தலைப்புல நம்ம இலக்கணம் டாபிக் இலக்கணம் ரொம்ப முக்கியமானது இலக்கணங்கிறது ஒரு மேக்ஸ் மாதிரி அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அதை நம்ம ஈஸியா அட்டன் பண்ண முடியும் இலக்கியம் மாதிரியோ நம்மளுடைய செய்யுள் மாதிரியோ நம்ம வந்து மனப்பாடம் பண்ணா என்ன பண்ண முடியாது நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியாது இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அதனால இதை ஸ்கிப் பண்ணாம கான்செப்ட் மாதிரி பாருங்க சரிங்களா இது கான்செப்ட் மாதிரி பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா நீங்க வேற எந்த விதமான எக்ஸசைஸ் கொடுத்தாலும் நீங்க பண்ணிருக்கலாம் ஓகேங்களா அதனால பாத்துக்கோங்க ரொம்ப முக்கியமானது நம்ம இன்னைக்கு முதல் வகுப்பாக இலக்கண வகுப்புல வெண்பாவுடைய முதல் வகுப்பாக பார்க்கக்கூடியது அறவடை அப்படிங்கிற ஒரு வகுப்பு தான் பார்க்க போறோம் ஓகேங்களா அதாவது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வந்து அதாவது அதாவது இலக்கணத்துடைய ரொம்ப பேஸிக்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து அதுதான் வந்து ரொம்ப பேசிக் ஓகேங்களா அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுதான் நம்ம ல ரொம்ப முக்கியமான வகுப்புகள் எனக்கானோம் ஓகேங்களா அது ரொம்ப முக்கியமானது எழுத்துக்கள்ல வந்து சார்பெழுத்து முதலெழுத்து இந்த மாதிரி நிறைய வகைகள் வரும் அதெல்லாம் வந்து பார்த்து புக்ல இருக்கும் இப்ப நம்ம முக்கியமானதாக அலவடை அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப முக்கியமானது பார்க்க போறோம் ஓகேங்களா ஓகே ஓகேங்களா அப்படின்னு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீண்டு ஒழித்தல் அப்படின்னு அர்த்தமாமா ஓகேங்களா அதாவது ஒரு எழுத்து இருக்கு அந்த எழுத்து கொஞ்சம் நீளமாக நீண்டு ஒழிக்குது அதுக்குதான் வந்து அலவடை அப்படின்னு சொல்லுறாங்க அப்போ பொதுவாக இந்த அறவடை வந்து இரண்டு வகைகளாக பிடிக்கிறாங்க எத்தனை வகைகளோ ரெண்டு வகையாக ஃபர்ஸ்ட் அறவடைக்கு மீனிங் நீண்டு ஒழித்தல் ரெண்டு வகைகளாக பிடிக்கிறாங்க ஒன்னு உயிரளவடை ஓகே அப்போ உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒழித்தால் உயிரளவடை அங்க வச்சுக்கோங்க உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒழித்தால் உயிரளப்படை அதே இன்னொரு வகை என்ன அப்படின்னா ஒற்றள படை நம்ம தமிழ் எந்த எழுத்து ஒற்றெழுத்து எழுத்து அப்படின்னு சொல்லுவோம் இக்கு இங்கு இச்சு ஒற்றெழுத்து ஒற்றல படை அந்த ஒற்றெழுத்து நீண்டு மெய் எழுத்தாகிய எழுத்து நீண்டு ஒழிக்கக்கூடியதுதான் ஒற்றள படை அப்படின்னு நம்ம சொல்றோம் ஓகேங்களா உயிரல படை அப்படின்னா உயிரெழுத்து நீண்டு ஒழிக்குது ஒற்றள படை அப்படின்னா நம்மளுடைய மெய்யெழுத்து அப்படின்னு சொல்றோமா மெய்யெழுத்து பிளஸ் ஆயுதம் இந்த ரெண்டு எழுத்தும் நீண்டு ஒழிக்கக்கூடியதான் ஒற்றரை படையை சொல்றாங்க இது ரொம்ப பேசிக்கானது அதுக்கப்புறம் உயிரத படையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் நீண்டு ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா மொத்தம் ஏழு எழுத்துக்கள் அது நான் என்னன்னு சொல்றேன் ஓகேங்களா உயிரத படையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் நீண்டு ஒழிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அத படையெல்லாம் என்ன சொல்லிட்டு நீண்டு ஒழித்தல் அப்போ எத்தனை எழுத்துக்கள் மொத்தம் இருக்கக்கூடிய பன்னெண்டு உயிரெழுத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க பன்னெண்டு உயிரெழுத்துல ஏழு உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது ஓகேங்களா ரைட் ஏழு

இப்போ உயிர படை பாக்கலாம் ஓகே இப்ப ஏழு எழுத்துக்கள் சொல்லி இருக்காங்க இந்த படை ஓகேங்களா இது நீண்டு ஒலிக்குது நீர மாசார ஒழிக்கும் அப்படின்னா எவ்வளவு கால அளவு நீண்டு ஒலிக்கும் இந்த கால அளவு அப்படிங்கிற கான்செப்டுக்கு ஆல்ரெடி பேசிக் இந்த மாத்திரை அப்படி ஒரு அளவு இருக்கும் ஓகேங்களா மாத்திரை அப்படின்னா என்ன அப்படி ஒரு எழுத்தை அதை கவனிச்சுக்கோங்க ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கக்கூடிய கால அளவுக்கு பெயர் தான் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா ஒரு எழுத்தை இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்த சொல்றேன் ஓகேங்களா அப்ப அந்த ஐ என்கிற எழுத்தை நான் எவ்வளவு காலம் முடிக்கிறேனோ அதுதான் மாத்திரை ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக்கா குறிதெழுத்துக்கு ஒரு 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 மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லுவாங்க நெடிதெழுத்த ரெண்டு மாத்திரை அளவு அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ குறிதெழுத்தா இருந்தா நம்ம ஷார்ட்டா முடிச்சிடணும் க முடிச்சிடணும் ஓகேங்களா நெடிதெழுத்தா இருந்தா கா ஓகே முடி அப்போ ரெண்டு மாத்திரை அதான் கிட்டத்தட்ட நம்ம கண் இமைக்கக்கூடிய நேரம் அந்த சுடக்கு போடக்கூடிய நேரத்தை தான் நம்ம ஒரு மாத்திரை அளவு சொல்றோம் அப்போ குறிதெழுத்துக்கு ஒன்று நெடிதெழுத்துக்கு ரெண்டு மெய்யெழுத்து ஒற்றட அரை மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லுவாங்க இது மாத்திரை பேசிக்கானது அப்போ இங்க இருக்கக்கூடியது நம்ம இந்த ஏழு எழுத்து என்னன்னு பார்த்தா எத்தனை எழுத்தாக நீண்டு ஒழிக்கணும் பாக்கலாம் ஓகே இப்ப இந்த ஏழு எழுத்துக்கள் எதெல்லாம் சொல்லவா இந்த ஏழு எழுத்துக்களும் உயிரெழுத்து இருக்கக்கூடிய எல்லா நெடிய எழுத்துக்கள் எல்லாமே ஓகேங்களா அப்போ ஆ அடுத்து இ அடுத்து உ அடுத்து ஐ அடுத்து ஏ அடுத்து ஓ அடுத்து அவு ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழு எழுத்து ஆச்சா இல்லை சொல்லிட்டு நெட் எழுத்துக்கள் என்ன இரண்டு மாத்திரை அளவுல நீண்டு ஒளிக்கும் இரண்டு மாத்திரை அளவு இது நார்மலாக ஆனா இங்க உயிரளவடை அப்படிங்கிறதுனால இதோடைய மாத்திரை சற்று நீண்டு ஒழிக்கும் நீண்டு ஒழிக்கிற எத்தனை மாத்திரை ஒரு மாத்திரை அளவு கூடுதலாக ஒழிக்கிது ஓகேவா அப்போ மூன்று மாத்திரை அளவாக உழைக்கும் ஓகேங்களா அது கொஞ்சம் கொஸ்டின் ஏரியா கிடையாது நான் புரிஞ்சுக்கணும் இதான் ஓகேங்களா அப்ப நீண்டு உழைக்கிறதுக்கு பேர் தான் நீண்டு உழைக்கிறது ரெண்டு மாத்திரையில இருந்து மூணு மாத்திரை அளவாக உழைக்குது ஓகேங்களா ரைட் பார்த்தா பேசிக்கா பார்த்தாச்சா அப்போ அறவடை ரெண்டு வகை உயிரளவடை ஒற்றளவடை அந்த படையும் மொத்தம் மூன்று வகைப்படும் உயிரலப்படை மொத்தம் எத்தனை வகைப்படும் மூன்று வகைப்படும் எதெல்லாம் செய்யுள் இசை அலப்படை இன்னிசை அலப்படை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இருக்கும் மூன்று விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்க்கணும் ஓகே ரொம்ப தெளிவா பார்த்துக்கணும் கன்ஃபார்ம் ஒரு क्वेश्चन அடிச்சிடலாம் சரிங்களா ஈஸியா இருக்கும் ஓகேங்களா கஷ்டமா கிடையாது ஓகே செய்யிசை இன்னிசை சொல்லிசை இதோட மூன்றோட விளக்கம் பார்க்கணும் அதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருக்க கூடிய நான் ஒற்றல படையை நான் சொல்லிடுறேன் ஓகே இதுல என்ன எழுத்துக்கள்ன்னு சொல்லிறேன் லாஸ்ட் அதை நான் டிஃபைன் பண்றேன் ஓகே ஒற்றல படையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் சொன்னேன் 11 எழுத்துக்கள் 10 மெய் எழுத்துக்கள் ஒரு 1000 எழுத்து என்ன சார் அந்த 10 மெய் எழுத்துக்கள் அப்படி பாத்தீங்க இந்து இச்சி இன்னு இன்னு இம் இன் ஈ சரி

அப்போ செய்ய திசை அளவடை ரொம்ப முக்கியமானது ப்ரீவியஸ் இயர்ல நிறைய தடவை கேட்டிருக்காங்க ரைட் திசை அளவடையுடைய மெயின் எதுக்காக இந்த செய்ய திசை வந்து வச்சிருக்காங்க நம்ம இலக்கியத்துல எதுக்காக செய்ய திசை அளவடை இருக்குது செய்ய எதுக்கு இருக்குது அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க ஓசையை நல்லா கவனிச்சுக்கோங்க நம்ம பாடக்கூடிய செய்ய வாசிக்க கூடிய இந்த ஓசையை நிறைவு செய்ய நல்லா கவனிச்சுக்கோங்க நிறைவு செய்ய அப்போ இப்ப நம்ம ஒரு எழுத்து நம்ம நார்மலா வாசிக்கும் படா அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம் அந்த அந்த ஓசையை கம்ப்ளீட்டா பண்ணணும் ஓகேங்க கூடுதலாக அத அப்படி கொஞ்சம் கூடுதலாக ஒழிச்சா என்ன கொஞ்சம் பார்க்க அழகா இருக்கும் சரி பார்க்கல வாசிப்பதற்கு அழகா இருக்கும் கேட்பதற்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அந்த எழுத்தை நீண்டு ஒழிக்க வைப்பாங்க அதுதான் ஓசையை நிறைவு செய்ய பயன்படுத்துவதா என்ன அடவடை செய்யுடிசை நிறைவுங்கிற வார்த்தை இந்த செய்யுடிசை அளவடைக்கு இன்னொரு பெயர் கூட இருக்குது என்ன அப்படின்னா இசை நிறை அளவடை எழுதி போடுறதா இதை சொல்லிட்டு நான் எழுதி போடுறா சொல்லியிருந்தேன் ஓகேங்களா என்ன ஏன் இசை நிறை அளவடைனு இன்னொரு பெயர் இருக்கு அப்படின்னா அந்த ஓசையை நிறைவு செய்யுது ஓகேங்களா அதாவது முடிச்சிருது நல்ல நிறைவாக அனுப்புது அதனால அப்ப அந்த இசையை நிறைவு செய்து அனுப்புவதுனால

இது மட்டும்தான் ஒரு பாயிண்ட் சொல்லாமா இல்ல இன்னொரு பாயிண்ட் இருக்குது ஓகேங்களா அசைகள் இரண்டு அசைகள் உள்ளன ஃபர்ஸ்ட் அசைனா தெரியணும் பாதி பேருக்கு அது தெரியுது கிடையாது அசைனா என்ன அப்படின்னா நம்ம ஒரு வார்த்தை இருக்குது அந்த வார்த்தையை எப்படி வந்து பிரிக்கலாம் அதுதான் அசை அதாவது இங்கிலீஷ் படிச்சிருந்தீங்க தெரியும் சதபி அப்படின்னு சொல்லுவாங்க சதபி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது ஒரு வார்த்தையை நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை எத்தனை உச்சரிப்புகளாக பிரிக்கலாம் அதே மாதிரி இங்க ஒரு வார்த்தையை எத்தனை அசைகளாக பிரிக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளான ஒரு வார்த்தை கொடுத்துருன்னு வச்சுக்கோங்க ஓகேங்களா ஃபார் வந்து நம்ம பெயர் நவீன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம என்ன செய்ய முடியாது அது ஒரு பெயர் சொல் அதை நம்ம பிரிக்கலாம் ஆனால் அது ஒரே ஒரே ஒரு அசைதான் அப்படின்னா லாஸ்டா மெய் எழுத்து முடிஞ்சது ரெண்டு எழுத்து அதே மாதிரி ஒரு பெரிய வார்த்தை சொல்றேன் ஓகேங்களா அதாவது கொடுக்கப்பட்டுள்ளது

அசைகள் தான் வருமா ஓகே செய்யல செய்யறபடியில மொத்தம் எத்தனை அசை தான் வருமா ரெண்டே அசைகள் தான் வரும் அதான் சொல்றோம் ரெண்டே அசைகள் ஓகே இதை எப்படி சார் சொல்றீங்க எக்ஸாம்பிள் பாருங்க ஓகேடா பாருங்க ஃபர்ஸ்ட் பாருங்க செய்யல செய்யறபடிக்கு இது எல்லாமே எடுத்து காட்டுகள் ஓகேடா எடுத்து காட்டு எதெல்லாம் வரும் ஓகேங்களா பாருங்க ஃபர்ஸ்ட் ஏ எடுத்து காட்டு கோடா அல் அழகா கவனிச்சுங்க கோடா அல் ஓகே அந்த நெடி நீண்டு ஒலிக்கிறதா அந்த செய்யல செய்யறபடி நீண்டு ஒலிக்குது கொடா அல் அப்படினு முடியுது ஓகேடா அடுத்து கடா கடான்னு முடிச்சிருக்கலாம் ஆனா அந்த இசையை நிறைவு செய்வதற்காக கடா அப்படின்னு வந்திருக்கு ஓகேங்களா அடுத்து ஓதல் அப்படின்னு வந்திருக்கல ஆனால் ஓதல் அப்படின்னு வந்திருக்குது ஓகேங்களா அடுத்து கதும் அப்படின்னு வந்திருக்கு கதும் அப்படின்னு வந்திருக்கு எதுக்காக அந்த இசையை நிறைவு செய்ய எல்லாமே அதை வாசிக்கும் போதே அது ஒரு நிறைவா வாசிக்கிற மாதிரி இருக்குப்பா வாசிக்கும் போது நம்ம தெரிஞ்சிடணும் ஓகேங்களா ரைட் இப்போ இதுல என்ன சார் சிம்பிளா நம்ம ஞாபகம் அப்படின்னா நீங்க ஞாபகத்துக்கு அந்த ஓசையை நிறைவு செய்ய ஒண்ணு அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா எப்பவுமே நம்மளுடைய செய்யுளை செயலபடி ஒரு நெடிர் எழுத்து அடுத்து அதற்கு இனமான குறிர் எழுத்து ஒரு நெடிர் எழுத்து அதற்கு இனமான குறிர் எழுத்து தான் எப்பொழுதுமே செய்யுறை செய்யாத படையில வரும் அதை வச்சு நீங்க கூட கண்டுபிடிச்சிருக்கலாம் சரிங்களா இங்க பாருங்க கடா இதை நம்ம எப்படி பிடிப்போம் தமிழில் இட் பிளஸ் ஆ அப்படின்னு பிடிப்போம் ஓகேதா என்ன எழுத்து வருது அது அதுக்கு இனமான குறிர் ஆ வருது ஓகேதா அடுத்து ஓ அதற்கு பக்கத்துல கூடிய குறிர் எழுத்து ஓ அடுத்து 2 எப்படி புரியுது இப்ளஸ்

ஓகேதா அப்புறம் இங்க வந்து இம் வந்து அதாவது ஒற்றை எழுத்து கணக்கிடவே மாட்டோம் அந்த ஒற்றை எழுத்து மெய் எழுத்து கணக்கிடவே மாட்டோம் ஆனாலும் ஒரு எழுத்தா இருக்குது ரைட் இந்த ரெண்டு சேர்த்தா ஒரு அப்ப இங்க ஒரு அசை இங்க ஒரு அசை மொத்தம் இரண்டு அசை பிரிச்சா ரெண்டு அசை தான் வருது இங்க பிரிக்கிறதாமா ஒரு நெடிது ஒரு குறி ஓ தல் ஓகே இரண்டு அசை இங்க பிரிக்கிறதாமா கோ டா ஓகே இதா அப்ப பிரிச்சா ஒரு அசை இரண்டு அசை அடுத்து கடா ஒரு அசை இரண்டு அப்போ எப்படி பிரிச்சாலும் வார்த்தைகள் இரண்டு அசைகளாக வரும் அதை தாண்டி சிம்பிளா சொல்ல போனா நான் சொன்னதுதான் ஒரு நெடு எழுத்து அதற்கு இனமான குரில் வரும் ஓகேங்களா மேக்ஸிமம் நான் ஒரு ஷார்ட் சொல்லிட்டு மேக்சிமம் இந்த மாதிரி செய்யுரிசை அளவடை வந்தாலே அதுல ஆ இந்த வார்த்தை தான் வரும் சரிங்களா எல்லாத்துக்கும் நான் கடைசி சொல்றேன் ஒவ்வொரு இடத்துலயும் ஆ வருது ஓகேங்களா இப்போ ஆ அப்படின்னு வந்தாலும் மேக்ஸ் அதுக்குன்னு எங்கெல்லாம் ஆ வருதோ அதை போட்டு வந்துடாதீங்க சரிங்களா ஒரு ஷார்ட்கட்டா வேற வரிகளைனா சொல்லித் வந்துடுறேன் சரிங்களா செய்யுது சார் அப்படியே நம்ம சிம்பிளா சொல்லிட்டு இந்த அசைய ஞாபகம் ஈஸி ஓகேங்களா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு இனமான குறில் நெடில் ஓகேங்களா ஒரு நெடில் அப்புறம் குரில் ஒரு நெடில் ஒரு பெயர் இன்னிசை இசை நிறைய அளவடை எதற்காக இசையை நிறைவு செய்ய வருது அதனால இசை நிறைய முடிஞ்சதா முடிஞ்சுதா புரிஞ்சுதா புரிஞ்சுதா செய்ய இசை அளவடை அடுத்து ரொம்ப முக்கியமானது இன்னிசை அளவடை இருக்குது என்னது இன்னிசை ஓகேங்களா அப்போ இனிய இசைக்காக இனிய ஓசைக்காக வருது ஓகேங்களா அப்போ இன்னிசை அப்படி வந்தாலே இனிய ஓசை அங்க இசையை நிறைவு செய்ய இங்க இனிய ஓசை ஓகே அந்த அந்த இசையை கேட்கும்போது ஆஹா இனிமையா இருக்குப்பா அப்படி சொல்ற அளவுக்கு இனிய ஓசைக்காக வரக்கூடியதுதான் இந்த இன்னிசை அறுவடை சரி சார் இது எத்தனை அசைகள் சார் இருக்கும் இது எல்லாமே கொஞ்சம் பெரிய வார்த்தைகள் தான் வரும் ஓகேங்களா குறைந்தபட்சம் மூன்று அசைகள் வரும் அப்படி இல்லைன்னா அதற்கு மேலாக தான் வரும் பாருங்க பெரிய வார்த்தையா இருக்குதா கெடுப்பதும் கெடு இப்ப தூவும் ஓகே அப்ப பெருசா வருது ஓகேங்களா மூன்று அசை வருது அப்போ இன்னிசை அடிப்படையில ஒண்ணு மூன்று அசைகள் வரலாம் அப்படி இல்லைன்னா மூன்றுக்கு மேற்பட்ட அசைகளும் வரலாம் எடுத்துக்காட்டுகள் கெடுப்பதும் ஓகேங்களா செல்வதும் அப்படின்னு வருதா அப்போ இங்கேயும் என்ன வருது சார் இங்கேயும் அதே மாதிரிதான் சார் வருது எஸ் கரெக்ட் தான் ஓகேவா சார் அங்கேயும் அதான் சொன்னீங்க இங்கேயும் அதே பாருங்க ஊ ஊ அப்படிதான் வருது இங்கேயும் ஊ ஊ இங்கேயும் ஊ தான் எப்படி சார் நம்ம பிரிக்க எஸ் அங்க பாரு வார்த்தை சின்னதா இருக்குது ரெண்டு அசை ஆனா இங்க வார்த்தை பெரிதாக இருக்குது மூன்று அசை ஓகேங்களா அப்போ இது கண்டிப்பா என்னதுதான் ஒரு இன்னிசை தான் ஓகே இந்த மாதிரி நீங்க சொல்லி ஈஸியா நீங்க வந்து அதை ஆப்ஷன் பண்ணி இன்னிசை அளவடை போடலாம் இதுல நான் என்ன சார் கேட்டா மேக்சிமம் அங்க எப்படி நம்ம வந்து ஆதான் மேக்சிமம் வரும் சொன்னா அதே மாதிரி இங்க மேக்சிமம் ஊ இந்த வார்த்தை தான் வரும் சரிங்களா அது ஊ நெடி அது பக்கத்து தூ வந்துட்டு பக்கத்துல ஊங்கிற வார்த்தை தான் கம்பல்சரி வருது மேக்சிமம் கம்பல்சரி சொல்லிட்டு மேக்சிமம் நம்பர் ஆஃப் எக்ஸசைஸ் அதுதான் வருது ஓகே அடுத்து போடாம அடுத்து ஒரே ஒரு அளவடை இருக்குது

பெயர் சொல்ல வினையச்சமாக மாற்றுவதற்கு மிக முக்கியமான ஒண்ணு அப்படின்னா இந்த சொல்லி சேர படிதான் ஓகேங்களா சொல்லி சேர அப்படின்னா பெயர் சொல்ல வினையச்சமாக மாத்துது அதுதான் ஆள முடியக்கூடிய சொல்ல ஈ ஊவா மாத்து எடுத்துக்காட்டு பாக்கலாமா பாருங்க உத உரநசை ஈத முடியுதா அடுத்து பாருங்க குடித்தழி ஈ அடுத்து நசை ஈ இதுல கம்பல்சரி எல்லாத்திலையுமே இந்த ஈத முடியுது ஓகேங்களா சிம்பிள் தான் அங்க ஆ இதுல அடுத்து ஊ இதுல இ முடிஞ்சு போச்சா ரைட்டா அப்போ இதுல சார் சார் அதுல ரெண்டு அசை சொன்னீங்க ரெண்டாவதுல வந்து மூன்று மூன்றுக்கு மேற்பட்ட அசை சொல்றீங்க இது அசையே சொல்றீங்க எஸ் இது அசைங்கிற வார்த்தையை எடுத்துடாதீங்க சரிங்களா அந்த லாஜிக் இங்க தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க அந்த லாஜிக் இங்க ஒர்க் அவுட் ஆகாது ஓகேங்களா முடிஞ்சு போச்சா ரைட் அப்ப இங்க நமக்கு மெயினானது இந்த ஈல முடியுது பெயர் சொல்ல வினையச்சமாக மாத்தும் அப்ப வினையச்சமானா ஈதையும் வரலாம் ஒரு சில நேரங்கள்ல ஊ அதையும் வரலாம் ஈ ஊ அதான் வினையச்சங்கிற வார்த்தையை வச்சுக்கோங்க பெயர் சொல்ல வினையச்சமா மாத்தும் ஓகே ரைட் முடிஞ்சதா இதுதான் வந்து பாத்து நம்மளுடைய மூன்று அறவடைகள் லாஸ்டா நான் சொன்ன ஒற்றத வரை அடுக்கு எடுத்துக்காட்டு ஓகே எக்ஸாம்பிள் மொத்தம் பத்து ஒரு பத்து மைய ஒரு ஆயிரம் எழுத்துக்களாக மொத்தம் வந்து பதினோரு எழுத்துக்கள் எடுத்துக்காட்டு இது சிம்பிள் நீங்களே சொல்லிடலாம் ஓகே எங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்த எழுத்துல எங்கேயுமே இந்த மெய் வந்து டபுள் ஆயிருக்காது அதான் அளவெடுத்திருக்காது ஓகேங்களா பாருங்க ஊ ஊ அந்த மாதிரி தான் வந்திருக்குது ஆ ஆ அப்படி தான் வந்திருக்கும் ஆனா இங்க ஒரு மெய்யெழுத்து என்ன ஆகும்னா டபுள் டைம் வந்தாலே அது சிம்பிளா நீ போட்டு வந்துடலாம் அது என்னது ஒற்றத படை அப்படின்னு போட்டு வந்தாலும் ரொம்ப ஈஸியானது தான் ஓகேங்களா ஆனா எந்தெந்த எழுத்துக்கள் மட்டும் என்ன ஆகும் அது அப்படி டபுள் ஆகுது ஒற்றத படையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்டே கொடுத்துருந்தேன் ஓகே புரியுதா ரைட் சிம்பிளானது இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அடபடை ஓகே லாஸ்ட் ரிவிஷன் விட்டுருந்தாமா

மொத்தம் மூணு வகை செய்யிசை இன்னிசை சொலிசை அப்படி சொல்லிட்டு மூன்று வகை இருக்குது இந்த சைடு வந்து பதினெட்டு மெய் எழுத்து ஒரு ஆயுத எழுத்துல எழுத்துக்களை பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளப்படையாக இருக்குது அது என்னென்ன எழுத்துக்கள்னு ஓகே இங்கு இதெல்லாம் மொத்த எழுத்துக்களை பாத்துக்கோங்க எழுத்து இதுல எந்த எழுத்து இருக்கோ அது மட்டும் தான் ரெட்டிப்பாகும் இங்கு பார்த்தவா இப்போ எக்ஸாம்பிள் அப்போலிசை இன்னொரு பெயர் ரொம்ப முக்கியமானது இசை ஓசை நிறைவு செய்ய இரண்டு அசைகள் வருது ரெண்டா ஓகேங்களா அடுத்ததாக இன்னி செயல படை இனிய ஓசைக்காக வருது மூணு அல்லதற்கு மேற்பட்ட அசை ரைட் கெடுப்பதும் அடுத்ததாக சொல்லி செயல பெயர் சொல்ல வினையச்சமாக மாத்தது இதை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் ஈ இதை முடியுது ரைட் ஓகே லாஸ்டா ஒற்றரை ஓகேவா முடியுதா ரைட் இப்ப லாஸ்டா இந்த டாபிக்ல இருந்து நான் சொல்லி ஒரு அஞ்சு கொஸ்டின் சொல்றேன் கேக்குறேன் அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கீங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க ஈஸியான தான் ரொம்ப சின்ன டாபிக் தானே ஃபர்ஸ்ட் வெண்பால ஃபர்ஸ்ட் வகுப்புல தான் ரொம்ப சிம்பிளா தான் எடுத்திருக்கோம் அடுத்த வகுப்பு பெரிய பெரிய கிளாஸ் எடுக்கலாம் அடுத்த வகுப்புல இருந்து நான் என்ன பண்ணேன் இலக்கணத்துக்கு ரொம்ப முக்கியமான டாபிக்கா இருந்தா நான் பிடிஎஃப் கொடுத்துடுறேன் அதை ரொம்ப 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 பயன்படுத்தா பயன்படுத்திக்கோ சரிங்களா கேள்வி வைக்கலாமா ரைட் ஃபர்ஸ்ட் அலபரை அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஓகேங்களா ரெண்டாவது கொஸ்டின் ஒற்றலபடை ஓகேங்களா ஒற்றலபடையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் ஓகேங்களா அதுல ட்விஸ்ட பாருங்க நான் சொல்லதான் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்ச ஈஸி தான் ஓகேங்களா மொத்தம் எத்தனை எழுத்து கமெண்ட் பண்ணுங்க அதில் இடையின எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை ஓகேவா ரெண்டு ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இருக்குது மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க அதுல இடையின எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க ரெண்டு கொஸ்டின் முடிஞ்சது அடுத்து இசை நிறை அளபடை அப்படின்னா எந்த அளபடை ஓகேங்களா இசை நிறை அளபடைனா எந்த அளபடை ஓகேங்களா ரைட் அடுத்து வினையச்சம் அப்படின்னாலே எந்த எழுத்துக்களை கொண்டு முடியும் அப்படிங்குறது கமெண்ட் பண்ணுங்க நாலு ஐந்தாவதாக ஆஹ் இனிய ஓசைக்காக வரக்கூடிய அளவடை ரொம்ப ஈஸியானதுதான் ஓகேங்களா அது என்ன சரி கமெண்ட் பண்ணுங்க முடிஞ்சது இந்த வாரத்துடைய வகுப்புகள் மொத்தம் நான்கு வகுப்புகளாக வரிசையாக பார்த்திருந்தோம் அடுத்த வாரமும் செவ்வாய்க்கிழமையிலிருந்து அடுத்த வாரமும் மீண்டும் நம்மளுடைய அமுத சுரபி இலவச வகுப்புகள் தொடரும் நாளைக்கு மாற்றம் டெஸ்ட்டுக்கான அடுத்த டெஸ்ட்டு ரெடியாக இருக்குது ஓகேங்களா அது நான் நாளைக்கு ரிலீஸ் ஆகிரும் எல்லாரும் அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க வெறும் கிளாஸை மட்டும் பார்க்காதீங்க அடுத்தடுத்த கிளாஸஸில் நம்ம அடுத்தடுத்த வகுப்புகள் சுவாரஸ்யமாக மேக்ஸுக்கோ அடுத்த சோசியல் சயின்ஸுக்கு எல்லாத்துக்கும் பார்க்கலாம் ஓகே அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ நம்மளுடைய அகாடமியில் ஷார்ட்ஸ் வீடியோ போயிட்டு இருக்கு அதையும் பாருங்கள் சுலபமாக இருக்கக்கூடியது ரொம்ப கண் ஆகக்கூடியது ஒரு நிமிடம் ஏ நாற்பத்தஞ்சு ஐம்பது வினாடிகள் நம்ம எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக கிரிப்சியாக கொடுத்துருவோம் அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க பயனுள்ள இருக்கும் தேங்க்யூ